வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், modi க்கு வந்த மிக முக்கிய ஃபோன் கால் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் டாபிக். ரஷ்யாவுடைய அதிபர் புத்தின் நம்ம PM modi க்கு ஃபோன் பண்ணி ட்ரம்ப் உடனான மீட்டிங்கில் என்னென்ன பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இதிலிருந்தே தெரியுதா ரஷ்யா இந்தியாவை எந்த அளவுக்கு மதிக்கிறாங்க, புத்தின் modi யை எந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறதுக்கு இதை விட உதாரணம் தேவையில்லை. சமீபத்தில் அலஸ்கால புத்தின் ட்ரம்ப் வந்து சந்திச்சுக்கிட்டாங்க. மீட்டிங் நடந்துச்சு, 2.5 மணி நேரம் மீட்டிங்கு. அந்த மீட்டிங்க்கு பிறகு ட்ரம்ப் உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்திச்சிருக்காரு. ஜெலன்ஸ்கிட்ட என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு ட்ரம்ப்? என்னன்னா, நேட்டோவோடு உக்ரைன் வந்து சேர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, கிரீமியாவை உக்ரைன் சொந்தம் கொண்டாட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ரெண்டை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரஷ்யா ப்ரப்போஸ் பண்ணாங்க. உக்ரைன் மீது போர் தொடுப்பதற்கான காரணமே இது ரெண்டு தான். நேட்டோவில் உக்ரைன் சேரக்கூடாது, கிரீமியா ரஷ்யாவுடைய பகுதி அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கணும், உலக நாடுகள் அதை அங்கீகரிக்கணும் அப்படின்னா புதின் ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் ஸ்டார்டிங்லேருந்து அமெரிக்கா என்ன தெரியுமா பண்ணானுங்க? சண்டையை வளர விட்டானுங்க. வெப்பன்ஸை வந்து உக்ரைன்கிட்ட அனுப்பி சண்டை போட சொல்லி சண்டையை தூண்டி விட்டு உக்ரைன் இதனால் எவ்வளவு இழப்புகளை சந்திச்சிருக்கு தெரியுமா? எவ்வளவு மனித இழப்புகளை உக்ரைன் சந்திச்சிருக்கு தெரியுமா? இப்போது புத்தின் ப்ரப்போஸ் பண்ண அதே விஷயத்தை உக்ரைன் அதிபர்கிட்ட ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இதை முன்னாடியே ஓகேன்னு சொல்லிட்டு போயிருந்தா போரே வந்திருக்காது. இதனால தான் அமெரிக்காக்காரனை எப்போதும் நம்பவே கூடாது. சரி, ஓகே. இப்போது புத்தின் அவர்கள் நம்ம பாரத பிரதமருக்கு ஃபோன் பண்ணி அலஸ்காவில் நடந்த விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டாரு. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போனால் நம்ம இந்திய விண்வெளி வீரர் சுபான்சு சுக்லா இருக்கார்ல, குரூப் கேப்டன், இந்தியன் ஏர்ஃபோர்ஸுடைய குரூப் கேப்டன், அவர் பிரதமர் modi அவர்களை சந்திச்சிருக்காரு. அது போக பாராளுமன்றத்தில் சுபன்சு சுக்லா அவர்களை பாராட்டி சிறப்பு விவாதம் நடைபெறுவதாக இருந்துச்சு. ஆனால் இந்தி கூட்டணி டோட்டலாக அந்த விவாதத்தை புறக்கணிச்சிருக்காங்க. காரணம் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? எலெக்ஷன் கமிஷனு முறைகேடில் ஈடுபட்டிருக்கு, வாக்கு திருட்டு, போலி வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரு விளக்கமாக கொடுத்துருக்காங்க. இதை எதிர்த்து நீங்கள் போராடணும் அப்படின்னா மற்ற நேரங்களில் பாராளுமன்றத்தில் நீங்கள் அதை தானே பண்ணிக்கிறீங்க. சுபான்சு சுக்லா அவர்கள் ஒவ்வொரு இந்தியனுடைய பெருமை, அவரை பாராட்டி ஒரு சிறப்பு விவாதத்தை ஏற்பாடு பண்ணால் எதுக்கு அதை பைக்காட் பண்ணுறீங்க அப்படின்னு பொதுமக்கள் நிறைய பேர் இந்திய கூட்டணியை பார்த்து கேள்வி எழுப்புறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தொகுதியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேம்பெயின் பண்ணியிருக்காரு. என்ன கேம்பெயின்? தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் அப்படிங்கிற அந்த பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அவர் பேச ஆரம்பிக்கும் போது அந்த கூட்டத்துக்கு நடுவே ஆம்புலன்ஸ் வந்திருக்கு. உடனே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோபம் அடைஞ்சிட்டாரு. ரொம்ப ஆத்திரத்தோடு என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் எந்தெந்த பொதுக்கூட்டமெல்லாம் போறேனோ அந்த பொதுக்கூட்டங்களில் நோயாளியே இல்லாமல் ஆம்புலன்ஸை திமுக அரசாங்கம் அனுப்பிவிடுது, இந்த கூட்டத்தை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காகவே இப்படி பண்ணுது, அந்த வண்டி நம்பரு, அந்த டிரைவரை வந்து நோட் பண்ணுங்க, போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இனி இந்த பகுதி பக்கத்து ஏதாவது ஆம்புலன்ஸ் வந்துச்சு, நோயாளி இல்லாமல் ஆம்புலன்ஸ் வந்துச்சு அப்படின்னா அந்த டிரைவரே நோயாளியாக மாறி அந்த ஆம்புலன்ஸில் போக வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவசரப்பட்டு வார்த்தையை விட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆக்சுவலாக நோயாளியோட தான் ஆம்புலன்ஸ் போகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நோயாளியை கூப்பிடுறது கூட ஆம்புலன்ஸ் போகலாம், ஸ்பீடாக அதே மாதிரி சைரன் வச்சுக்கிட்டு தான் போவாங்க. அதனால் இதில் வந்து இபிஎஸ் வந்து பாலிடிக்ஸ் பண்ணதை தவிர்த்திருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா ஆம்புலன்ஸ் அப்படிங்கிறது உயிர் காக்கக்கூடிய ஒரு வாகனம். அதை மையமாக வச்சு அதை வச்சு திமுக அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணுறது அப்படிங்கிறத தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. திமுக கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ணுறதுக்கு 1000 காரணங்கள் இருக்குது. அதை விட்டுட்டு ஆம்புலன்ஸ் வந்து கூட்டத்தில் வருது பாருங்க, இனி ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னா அந்த டிரைவரே நோயாளியாக மறுபடியும் அந்த ஆம்புலன்ஸ்லேயே போக வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொன்னதெல்லாம் தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? நெல்லையில் வர 22ஆம் தேதி பூத் கமிட்டி மீட்டிங் வந்து நடக்குது. டோட்டலாக திருநெல்வேலி மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய பூத் கமிட்டி மெம்பர்ஸ் வந்து அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிறாங்க. அமித்ஷா தலைமையில் தான் அந்த மீட்டிங் ஏற்பாடு செய்யப்படுது. டோட்டலாக 28 சட்டமன்ற தொகுதிகளுடைய பூத் கமிட்டி மெம்பர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இதில் இப்போ திருநெல்வேலி மாவட்ட பாஜக தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அனுமதி கொடுக்க டிசி மறுக்கிறாரு, அமித்ஷாவுடைய மீட்டிங்க்கே அனுமதி கொடுக்க மறுக்கிறாரு, அது மட்டும் இல்லாமல் நான் நினச்சா இந்த மீட்டிங்கே நடத்த விடாமல் பண்ணிடுவேன் அப்படின்னு ஒருமையில் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திருநெல்வேலி மாவட்ட பாஜக தலைவர் ஒரு கடிதம் எழுதியிருக்காரு, ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இதற்கு டிசி தரப்பு என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னா, இந்த மீட்டிங்க்கு அனுமதியெல்லாம் மறுக்கலை, அனுமதியின்றி பேனர் வைக்கக்கூடாது அப்படின்னு தான் நாங்கள் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணோம், அப்படி தான் நாங்கள் சொன்னோமே தவிர அமித்ஷாவுடைய மீட்டிங்க்கு அனுமதியெல்லாம் மறுக்கலை அப்படின்னு டிசி ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, திமுகவுடைய மீட்டிங்கில் கட்டுக்கடங்காத அளவுக்கு பேனர்லாம் வைக்கப்படுது, அதுக்கெல்லாம் யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்க. எப்பயாவது ஒரு மீட்டிங் தான் பாஜகவுடைய மேலிட தலைவர்கள் இங்கே தமிழகம் வந்து கலந்துக்கிறாங்க, அதில் அவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் விதிக்கிறீங்களே, இதே மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன் திமுக நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் உங்களால் விதிக்க முடியுமா அப்படின்னு காவல்துறையை பார்த்து பாஜகவினர் கேள்வி எழுப்புறாங்க. இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.